உமையவள் என்று அறியீர் என்றான் பாரதி. அந்த உமையவளை முதற்கண் வணங்கி கொண்டு பாரதியின் ஆன்மீக பார்வை என்ற தலைப்பில் ஒரு சில கருத்துக்களை ஆன்மீக அன்பர்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதற்காக இன்று நான் வந்திருக்கிறேன். பாரதி இன்று என்றும் நினைக்கின்றோம், இன்றும் நினைக்கிறோம், என்றும் நினைக்கிறோம். அவன் ஒரு தேசிய கவிஞனாகத்தான் எல்லாருக்கும் அறிமுகமாகியிருக்கிறது. பாரதி என்றாலே தேசிய கவி என்று உலகம் போற்றுகிறது. அவன் ஒரு இயற்கை கவி என்று உலகம் போற்றுகிறது. அவன் ஒரு மிகச்சிறந்த ஆன்மீக கவியாகவும் அவன் திகழ்ந்தான். பாரதியார் அவருடைய ஆன்மீக நெறிமுறை என்ன, ஆன்மீகமாக உலகத்துக்கு அவர் சொல்வது என்ன, இதை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இன்றைக்கு ஆங்கில புத்தாண்டு உலகம் முழுவதும் புத்தாண்டாக கொண்டாடி வருகிறது. அப்படி வந்தாலே என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், உலகத்தை நினைக்கிறோம், நாட்டை நினைக்கிறோம், இதற்கெல்லாம் நமக்கு உரிமையாக இருக்கக்கூடிய தெய்வீகத்தையும் நாம் நினைக்கிறோம். நம்ம நாட்டில் தெய்வீக நாடு, அறம் வளர்த்த நாடு, ஆன்மீக செல்வங்களை பெற்ற நாடு என்றெல்லாம் நம் நாடு போற்றப்படுகிறது. அந்த வகையிலே இன்றைக்கு இந்த 2023 இன்றைய தொடக்க காலத்தில், தொடக்க நாளில் நாட்டையும் நாம் நினைக்கணும், தெய்வீகத்தையும் நினைக்கணும். நாடும் மொழியும் நமது வாழ்வும் நம்முடைய ஆன்மீகமும் கண்களாக போற்றப்படுகிறது. அப்போது இன்னைய நாள் பாருங்கள், பாரதியை கண்டிப்பாக நினைக்க வேண்டும். ஏன்? அவன்தான் நாட்டையும் நினைத்தான், தெய்வீகத்தையும் போற்றினான். ஆகவே தான் இன்றைக்கு அவங்க இந்த தலைப்பு கொடுக்கும்போது இந்த நாளுக்கு அது மிகவும் பொருத்தமாக இருக்குது என்பதைத்தான் நான் சொல்கிறேன். குழந்தைகள் முதல் எந்த செய்தியை சொன்னாலும் குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் ஆன்மீகத்தை மிக நேர்த்தியாக அழகாக இதுதான் விஷயங்கிறது தெளிவாக சொல்லியிருக்கிறார் பாரதி. அதுவும் நமது நாட்டுக்கு என்ன தேவை, எந்த விதமான ஆன்மீக தேவை, நம்ம தீவிரமாக ஒரு மதத்தை கை கொள்ளலாமா, அதிலே தீவிரம் காட்டலாமா, இதுதான் என் மதம், மற்ற மதம் நுழைஞ்சா அவ்வளோதான் அப்படிங்கிறது நம்முடைய கொள்கையா, இதையெல்லாம் அன்றைக்கே அவன் உணர்ந்தான். மிக தெளிவாக உணர்ந்து அவர் செய்திருக்கிறார். குழந்தைகளுக்கு இப்போ இந்த ஓடி விளையாடு பாப்பா சொல்வார்.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, பாதகம் செய்வாரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா, எல்லாம் வரிசையாக சொல்கிறாரு. வண்டி இழுக்கும் நல்ல குதிரை, நெல் வயலில் உழுது வரும் மாடு, அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, இவை ஆதரிக்க வேணும் அடி பாப்பா, பாலை பொழிந்து தரும் பாப்பா, அந்த பசுமிக நல்லதடி பாப்பா, வாரை குலைத்து வரும் நாய்தான் அது மனிதனுக்கு தோழனடி பாப்பா, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. இப்படி விளையாடுறாரு, குழந்தைகளோட விளையாடுறாரு. கொஞ்சம் கூடுதலாக போகிறாரு. சோம்பல் மிக கெடுதி பாப்பா, நீ தாய் தாய் சொன்ன சொல்லை தட்டாதே பாப்பா, தேம்பி அழும் குழந்தை நொண்டி நீ திடம் கொண்டு போராடு பாப்பா. வாழ்க்கையை கெடுக்கிறதுல மிக முக்கியம் சோம்பேறித்தனம். அப்புறம் தேம்பி அழும் குணம், எதை சொன்னாலும் தேம்பி அழுகிறது, எதை எடுத்தாலும் தடுக்கிறது, மறுக்கிறது, அழுது நான் செய்ய மாட்டேன்னு அடம் பிடிக்கிறது. அதான் அவர் பார்க்குறாரு பாருங்க. தேம்பி அழும் குழந்தை நொண்டி நீ திடம் கொண்டு போராடு பாப்பா. அப்படி அறிவுரை சொல்கிறாரு. பொய் சொல்லக்கூடாது பாப்பா, நீ புறஞ்சொல்லலாகாது பாப்பா, தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா. இந்த ஆன்மீக சிந்தனையை எந்த இடத்துல எப்படி குலைத்து முதல்ல விளையாடுறாரு, அப்புறம் அறிவுரை சொல்கிறாரு, அப்புறம் வந்து வடக்கில் இமயமலை பாப்பா, தெற்கில் வாழும் குமரி அடி பாப்பா, கிழக்கும் பெரிய கடல் கண்டாய் அதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா, நாட்டை அறிமுகப்படுத்துகிறார். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திட்டு அடி பாப்பா சொல்கிறார். அமிழ்தினும் இனிய தேசம், அதாவது ஆண்டோர்கள் தேசம் அடி பாப்பா என்று தேசத்தை அறிமுகப்படுத்துகிறார். கடைசியில் சொல்கிறாரு, உயிர்கள் இடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேண்டும், வைரமுடைய நெஞ்சு வேணும், இவை வாழும் முறைமை அடி பாப்பா. குழந்தைகளுக்கு சொல்லும்போது கடைசியில் வாழும் முறைமையை தொகுத்து சொல்லும்போது ஒரு உளவியல் மருத்துவர் போல அவர் செய்கிறார் பாருங்க. முதல்ல குழந்தைகளோடு விளையாடுறாரு, அப்புறம் அதுக்கு மேலான அறிவுரைகளை சொல்கிறாரு, அதுக்கு பிறகு நாட்டை அறிமுகப்படுத்துகிறாரு, மொழியை அறிமுகப்படுத்துகிறாரு, கடைசியில் வாழும் முறை உயிர்கள் இடத்தில் எல்லா உயிரையும் மதிக்கணும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் உயிர்கள் இடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மையென்று தான் அறிதல் வேணும், வைரமுடைய நெஞ்சு வேணும், இவை வாழும் முறைமையடி பாப்பா என்று குழந்தைகளுக்கு சொல்லும்போது இந்த வாழும் முறைமையை தொகுத்து சொல்கிறார். அதில் தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேண்டும் என்ற ஆன்மீக சிந்தனையை வைக்கிறார். இது பொதுவான சிந்தனை. முரசு குழந்தைகளுக்கு சொல்லும்போது என்ன சொல்கிறாரு, அப்புறம் கொஞ்சம் மேலான நிலைமைக்கு போகிறார். அது நினைச்சாரு, ஆத்தி சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கு முழுவெண் மேனியான், முழு வெண்மேனியானாக திருநீர் பூசிய சிவபெருமான் ஆத்தி சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கு முழுவெண் மேனியான் கருநிறம் கொண்டு பார் கடல் மிசை கிடப்போம். யாரு? திருமால், பெருமாள். மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன். மகமதி நபிகளுக்கு மேலான அறிவை நபிகள் நாயகத்துக்கு வழங்கிய அல்லாஹ் என்று வணங்குகிறார்களே, வணங்குகிறோமே அது. இயேசுவின் தந்தை, அதான் பிதாமகன் அவர் பேர். என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்தும் உணராது பல வகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. அதன் இயல் ஒளியுறும் அறிவாம். அதன் நிலை உணர்ந்தார் அல்லலை அகற்றினார். அதன் நிலை வாழ்த்தி அமர வாழ்வு எய்துவோம். எல்லோரும் தேவர் வாழ்க்கை வாழக்கூடிய அமரர் வாழ்வு வாழ வேண்டும் என்றால் அந்த ஒளியுறும் அறிவாக இருக்கக்கூடிய பொது பரம்பொருளை நாம் அறிந்து துதிக்க வேண்டும். இது குழந்தைகள் பாட்டில் தான் வருது. இதில் என்ன எல்லாரையும் சொல்கிறாரு. இந்த மத நல்ல இணக்கம், சமயப்புரை என்றெல்லாம் வந்து நம்முடைய நாட்டை பொறுத்தளவு உயிருள்ள வார்த்தைகள். மற்ற நாட்டில் நாம் எப்படி இருந்துட்டு போகிறான், அவன் அவன் புத்திக்கு தக்கன. ஆனால் நமது நாட்டிலே வந்து நாம் நம்முடைய பெரியவங்க நமக்கு எல்லா மதத்தையும் ஒரே நெறியாக பாவித்து நாம் வாழ்ந்து எம்மதமும் சம்மதம் என்ற பொது நோக்கை அடைய வேண்டும் என்பது பாரதியின் வேக்கை. அதான் அங்கே குழந்தைகளுக்கு சொல்லும்போது அதை சொல்கிறான். சார் இது அப்படி சொல்கிறீங்க, சும்மா தானே சொல்லியிருக்கலாம், இதை கொஞ்சம் ஆழமாக சொல்லியிருக்கானா? முரசுன்னு ஒன்று பாடுறார். இதெல்லாம் குழந்தைகளுக்கு தான். ஊருக்கு நல்லது சொல்வேன், எனக்கு உண்மை தெரிந்தது சொல்வேன், சீருக்கெல்லாம் முதலாகும் ஒரு தெய்வம் துணை செய்ய வேண்டும். அது அப்படி சொல்கிறார். தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்ப்பவர் மூடர், உய்வதனைத்திலும் ஒன்றாய் எங்கும் ஓர் பொருளானது தெய்வம். தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்ப்பவர் மூடர், உய்வதனைத்திலும் ஒன்றாய் எங்கும் ஓர் பொருளானது தெய்வம். பாருக்குள்ளில தீயினை கும்பிடும் பார்ப்பான், நித்தம் திசையை தொழுதிடும் துருக்கன், கோயற்சிலுவையின் முன்னே நின்று கும்பிடும் இயேசு மதத்தார், யாரும் பணிந்திடும் தெய்வம் பொருள் யாவினும் நின்றிடும் தெய்வம், பாருக்குள்ளே தெய்வம் ஒன்று இதில் பற்பல சண்டைகள் வேண்டாம். எவ்வளோ ஒரு அதான் பாரதியை என்னைக்கு நம்ம நினைக்கணுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு அமுத பாடல்கள். வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர், பிள்ளைகள் பெற்றது பூனை அவை பேருக்கொரு நிறமாகும், சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருஞ்சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பி நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பாணி நிறம் ஒரு குட்டி, எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரே தரம் அன்றோ, இந்த நிறம் சிறிதென்றும் இது பெரிதென்றும் கொள்ளலாமோ.
பாருங்க, அந்த வெள்ளை பூனை இதை வைத்துக்கொண்டு அதனுடைய நிற வேற்றுமை நாட்டிலே உலகத்திலே உள்ள அந்த ஏற்றத்தாழ்வுகளை போக்கக்கூடிய அதன் மூலமாக ஒரு உயர்ந்த ஆன்மீக சிந்தனையை விதைத்தான் பாரதி. இதான் பாரதி வெறும் தேசபக்த கவிஞராக மட்டுமல்லாமல் அவன் எந்த மூல வித்துக்களை விதைத்தானோ அதையெல்லாம் நாம் பின்பற்றணும். அதான் அவனுக்கு அழகு. தேச மாதாவை அதாவது நம்முடைய அன்னையை, இந்திய தாயை அவன் தெய்வமாக பார்த்து அவன் பள்ளி எழுச்சி பாட்டு பாடினான். அந்த காலத்தில் என்னென்னா பள்ளி எழுச்சி பாடல் யார் பாடுவா, யாருக்கு பாடுவாங்க அப்படின்னு சொன்னால் சாமிக்கு பாடுவாங்க. சாமியை தாளாட்டி அந்த பள்ளி எழுச்சி பாடல் என்று வைப்பாங்க. ஆனால் பாரதி பாரத மாதாவை பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால், நான் தவம் செஞ்சிட்டேன் அதனால தான் பொழுது புலர்ந்தது. நைட்டில் படுத்தோன்னா காலையில் எந்திரிக்கணுங்கிறது என்ன கடமை, என்ன அவசியம்? ஆனால் நான் தவம் செஞ்சுருக்கேன், அதனால் பொழுது புலர்ந்துருச்சு, எனக்கு தெரிஞ்சிருச்சு. பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால் புன்மயிறு கணம் போயின யாவும், எழு பசும் பொற்சுடர் எங்கனும் பரவி எழுந்து விளங்கியது அறிவனும் இரவி, தொழுதுணை வாழ்த்தி வணங்குதற்கிங்கும் தொண்டர் பல்லாயிரர் சூழ்ந்து நிற்கின்றோம், விழி துயில்கின்றனை இன்னும் என் தாயே வியப்பிது கான் பள்ளி எழுந்தருளாயே. என்ன அருமையான பாருங்க. விழி துயில்கின்றன இன்னும் என் தாயே வியப்பிதுகான் பள்ளி எழுந்தருளாயே. தேச மாதாவை, நம்முடைய இந்திய அன்னையை அவர் வந்து அவர் மீது பள்ளி எழுச்சி பாடணும். அவன் அந்த காலத்தில் முருகனுக்கு பள்ளி எழுச்சி பாடுவாங்க, ஈஸ்வரனுக்கு பாடுவாங்க, மீனாட்சி அம்மைக்கு பாடுவாங்க. ஆனால் தெய்வத்துக்கு பாடி வந்ததை அப்படி அதான் அந்த தேசபக்தியோடு அந்த ஆன்மீக சிந்தனையும் உள்வாங்கி அவர் செய்கிறார். அப்புறம் என்ன, தாலாட்டி யாருக்கு பாடுவாங்க? அம்மா குழந்தைக்கு பாடுவாங்க. ஆனால் மழலையர் எழுப்பவும் தாய் துயில் வாயோ, நம்ம நாடு விடுதலை அடையணும். இவர் சொல்கிறாரு, மழலையர் எழுப்பவும், குழந்தை எழுப்புது, தாய் இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கு, இது என்னம்மா வேடிக்கையாக இருக்குன்னு கேட்குறாரு. மழலையர் எழுப்பவும் தாய் துயில் வாயோ, மாநிலம் பெற்றவள் இகு துணராயோ என்று பாடுறார். அப்போ ஆன்மீக சிந்தனை அவருக்கு மேலோங்கி இருக்கின்ற அந்த காரணத்தினால தான் தேச தாயை வந்து நம்முடைய இந்திய தாயை அவர் தெய்வீகமாக பார்க்கக்கூடிய அந்த உயர்ந்த குணம் வந்தது.
சரி, விநாயகரை வணங்குறாரு. நம்ம 6 வகை சமய நெறிப்பாடுகள் நம்ம சொல்லுகிறோம். நம்ம அது ரொம்ப காலமாக வருது. நம்முடைய ஆதி சங்கரர் வந்து அந்த 6 வகை சமய நெறிகளை பழக்கத்துக்கு கொண்டு வந்தார். அதுக்கு முன்னாடி இருந்தது முருகனை வணங்கக்கூடிய கௌமாரம், சிவனை வணங்கக்கூடிய சைவம், திருமாலை வணங்கக்கூடிய வைணவம், சூரியனை வணங்கக்கூடிய சௌரம், சௌராஷ்டிரம்னு சொல்கிறோம், சௌரம்னு சொல்கிறோம்ல, அந்த சௌரம் என்பது சூரியனை வணங்கக்கூடிய அந்த வழிபாட்டு நெறிமுறைகளுக்கு சௌரம்னு பேர். கணபதியை வணங்கக்கூடிய காணாபத்தியம், சக்தியை வணங்கக்கூடிய சாக்தம். இது 6 சமய நெறி பாடலை என்னதான் வணங்கினாலும் அந்த 6ஐயும் கலந்து தான் எல்லாரையும் வணங்குவார். ஆதிசங்கரர் காமாட்சியை வணங்கினார், அது சாக்த நெறிமுறை. அதுவும் அவர் அது இல்லை, 6 சமய நெறிமுறைகளையும் அவர் போற்றார், அது வேறு. பாரதியும் அந்த 6 சமய நெறிகளையும் பாடுறார். அவர் முருகனை பாடுறார், முருகனை பாடுறார். வருவாய் மயில் மீதினிலே வடிவேலுடனே வருவாய், தருவாய் நலமும் தவமும் திறமும் என்று முருகனை பாடுறாரு. பல பாடல்கள் பாடுறார். விநாயகரை பல பாடல்கள் பாடுறார். நமக்கு தெரியும், நம்ம எப்பவும் பாடுவோம், நமக்கு தொழில் கவிதை, நாட்டுக்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல் அப்படின்னு பாரதி சொன்னாருன்னு. அது யாருக்கிட்ட கேட்குறாருன்னா கணபதி கிட்ட கேட்குறாரு. என்ன சொல்கிறாரு? நமக்கு தொழில் கவிதை, நாட்டுக்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல், உமைக்கினிய மைந்தன் கணநாதன் நம் குடியை வாழ்விப்பான், சிந்தையே இம்மூன்றும் செய். அந்த பாட்டுடைய முழு பாட்டு அதுதான். நமக்கு தொழில் கவிதை, நாட்டுக்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல், உமைக்கினிய மைந்தன் கணநாதன் நம் குடியை வாழ்விப்பான், சிந்தையே இம்மூன்றும் செய். அதாவது நீ உன் கடமையை நீ செஞ்சுக்கிட்டு நம்முடைய குடும்பத்தை வந்து உமைக்கு இனிய மைந்தனாக இருக்கக்கூடிய கணபதி பார்த்துக்கொள்வான். கணபதியை வணங்குகிறார். கண்ணனை சொல்ல வேண்டாம், அவர் பாரதியினுடைய வரலாற்றில் முக்கிய இது எல்லாது கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், அப்புறம் தேசபக்தி பாடல்கள், இந்த 4 தான். பாஞ்சாலி சபதம் மிகச்சிறந்த அவருடைய காப்பியம். தமிழுக்கு நான் செய்த, பாஷைக்கு நான் செய்த, என் தாய் பாஷைக்கு செய்த தொண்டு அப்படின்னே அவர் முதல்ல சொல்வார். அப்போ அது பாஞ்சாலி சபதம். கண்ணன் பாட்டு, கண்ணன் பல கண்ணனை பற்றி சொல்ல வேண்டாம், பல எண்ணங்களில் பல பாட்டுக்காரு. அது அப்புறம் சில பாடல்கள் பார்ப்போம். குயில் பாட்டு. குயில், ஒரு குயில் ஒன்று இவர் பல ஜென்மங்கள் எடுத்து, அது பல ஜென்மங்கள் எடுத்து இவரை காதலிப்பது போலவும் ஒரு கற்பனையாக எழுதினார். அது பல அதில் மிக அருமையான கருத்துக்கள்லாம் சொல்கிறார். நாளொன்று போவதற்கு நான் பட்ட பாடெல்லாம் தாளம் படுமோ தரிபடுமோ யார் படுவார் என்றெல்லாம் நொந்து போவார். அருமையாக சொல்கிறாரு. ஒரு அருமையான கற்பனை காவியம். ஆனால் கடைசியில் வந்து இதை வேதாந்த விஷயத்துக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிப்பார். அப்படி பாரதியை ஒரு வேதாந்தியாக பார்ப்பார்கள், பாரதியை ஒரு சித்தாந்தியாக பார்ப்பார்கள், அவர் பல தெய்வ வழிபாட்டுக்குரியவர் என்று பார்ப்பார்கள். ஆனால் அவருடைய உள்ளக்கிடக்கை என்ன என்பதை நாம் பார்க்க போகிறோம். முதல்ல பக்தியை அவர் சொல்லும்போது ரொம்ப பக்தியினால் என்னென்ன உண்டாகும், அதனால் பாரினின் மேன்மைகள் என்னென்ன அடையும்னு சொல்கிறாரு. சோம்பல் அழியும், உடல் சொன்னபடி நடக்கும் அப்படிம்பாரு. சித்தம் தெளியும் பாரு, செயல்கள் அனைத்தும் செம்மையுறும்பாரு பக்தியினாலே. இன்னொன்று சொல்லுவார், பக்தி உடையார் காரியத்தில் பதறார். யார்? பாரதியார் சொல்றார். பக்தி உடைய எந்த காரியம் செய்யும் பதட்டம் நடுக்கம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவனுக்கு பக்தி இல்லைன்னு அர்த்தம் பார். பக்தி உடையார் காரியத்தில் பதறார், நிதானமாக செய்வான். மிகுந்த பொறுமையுடன் வித்து முளைக்கும் தன்மை போல் மெல்லச் செய்து பயனடைவார். பாருங்க, மிகப்பெரிய பொறுமை அவங்ககிட்டே இருக்கும். ஒரு விதையை இன்னைக்கு ஊனி வச்சுட்டு ஐயா வளர மாட்டேங்க, ஐயா வளர மாட்டேங்கன்னு நீ சொல்லிக்கிட்டு இருந்தால் வளருமா? அது வித்து அது என்ன செய்யும்? அது உள்ளே இருந்து மண்ணை சுவாசித்து, காற்றை சுவாசித்து, நீரை சுவாசித்து, நீரோட வாழ்ந்து, மண்ணோட வாழ்ந்து, காற்றோட வாழ்ந்து, ஒளியோட வாழ்ந்து, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விடாமுயற்சியாக பெரிய பூமிங்கிற ஒரு பெரிய சுமையை வெடித்து வெளியே வரும். வித்து முளைக்கும் தன்மை போல் மெல்ல செய்து பயனடைவார். யாரு? பக்தி உடையார். பக்தி உடையார் காரியத்தில் பதறார், மிகுந்த பொறுமையுடன் வித்து முளைக்கும் தன்மை போல் மெல்ல செய்து பயனடைவார். பாரதி அந்த பக்தியை பற்றி சொல்லும்போது எவ்வளவு அழகாக, சக்தி வந்து நமக்கு, சக்தி நமக்கு துணை இருக்க நமக்கு சஞ்சலமே, வித்தை கிரைவா கணநாதா மேன்மை தொழிலில் அருள் புரிவாய் என்று பாடுகிறார். வித்தை கிரைவா கணநாதா அந்த பாட்டை சொல்லும்போது தான் பக்தி உடையார் காரியத்தில் பதறார். அவர்கள் பாரினிலே என்னென்ன மேன்மை, சித்தம் தெளியும், உள்ளம் வந்து தெளிவடையும், எந்த ஐயம் தீரும், சித்தம் தெளியும், சோர்வுகள் நீங்கும், சோம்பல் அடியும், உடல் சொன்னபடி நடக்கும், கல்வி வளரும். இது எல்லாமே வந்து பக்தியினால் ஏற்படக்கூடிய அந்த பலன்களாக அவர் தொகுத்து கூறுகிறார். இது பொதுவான கருத்து.
அவரை வேதாந்தின்னு ஏன் சொல்கிறாங்க? வேதாந்த விஷயங்களை, அதாவது கடமையை செய் பலனை எதிர்பார்த்தான்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு உயர்ந்த நெறிகளில் பல பாடல் பாடுவார். கொட்டடா ஜெய பேரிகை கொட்டடா, பயம் எனும் பேய்தனை அடித்தோம், பொய்மை பாம்பை பிளந்து உயிரை குடித்தோம், வியனுலகத்தை அமுதன நுகரும் வேத வாழ்வினை கைப்பிடித்தோம். வியனுலகத்தை அமுதமாக எண்ணக்கூடிய அந்த வேத வாழ்க்கையை கைப்பிடித்தோம். வியனுலகத்த கரவினில் வந்துயிர் உயிர் குலத்தினை அளிக்கும் காலம் நடுநடுங்க விழித்தோம். இரவியின், ரவின்னா அங்கே சூரியன், இரவியின் ஒளியிடை குளித்தோம், ஒளி இன்னமுதுனை உண்டு கழித்தோம். கரவினில் வந்து உயிர் குலத்தினை, உயிர் குலத்தையே மொத்தமாக அழிக்கிறாங்களாம் காலன். கரவினில் மறைவாக வந்து கரவினில் வந்து உயிர் குலத்தினை அழிக்கும் காலன் நடுநடுங்க விழித்தோம். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம். இந்த களியாட்டம் அவர் ஆடுகிறார். அதான் அவரை வேதாந்தி. காக்கை குருவி ஏன்னா எல்லாம் நீ அப்படின்னு சொல்லக்கூடிய நீயே கடவுள் என்று சொல்லி எழுதுகோள் தெய்வம், இந்த எழுத்தும் தெய்வம் அவருடைய வேதாந்த கருத்தில் வைக்கிறார். நான் எழுதக்கூடிய எழுதுவதற்கு பயன்பக்கூடிய எழுதுகோளும் தெய்வம்தான், நான் எழுதுகின்ற எழுத்தும் தெய்வம் என்று சொல்கிறார். அப்போ காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்று களியாட்டம் ஆடுகிறார். அப்போ அவர் வேதாந்தி. வேதாந்த நிலையிலே உள்ளவர்கள் பாரதி எப்படிப்பட்ட வேதாந்தியாக இருக்கிறார் என்பதற்கு இந்த பாடல்களை சொல்வார். சென்றதினி மீளாது மூடரே, நீ மக்களை பார்த்து சொல்கிறார், போனது வராது. சென்றதினி மீளாது மூடரே, நீர் எப்போதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்று அழிக்கும் கவலை எனும் குழியில் விழுந்து குமையாதீர். சென்றதனை குறித்தல் வேண்டாம். என்ன செய்யணும்? இன்று புதிதாய் பிறந்தோ. இன்னைக்கு தாயா 23 பிறந்தாச்சு, இன்னைக்கு தான் பிறந்துட்டோம். நேற்று வரைக்கும் போனதெல்லாம் போட்டோம். 1/1/2023. என்று புதிதாய் பிறந்தோ என்று நீவீர் என்ன அதை தின்ன முறை இசைத்து கொண்டு தின்று விளையாடி இன்புற்று இருந்து வாழ்வீர், தீமையெல்லாம் அழிந்து போகும் திரும்பி வாரா. இந்த வேதாந்த நிலை. சென்றதினி மீளாது மூடரே, நீர் எப்போதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்று அழிக்கும் கவலை எனும் குழியில் விழுந்து குமைய வேண்டாம். சென்றதனை குறித்தல் வேண்டாம். இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நீ எண்ணம் அதை தின்ன முறை இசைத்து கொண்டு தின்று விளையாடி இன்புற்று இருந்து வாழ்வீர், தீமையெல்லாம் அழிந்து போகும் திரும்பி வாரா.
பாருங்க, இந்த வேதாந்த நிலையை அவர் விரும்பியதால் அவரை வேதாந்தி என்றார்கள். ஆனால் அவருடைய உள்ளக்கிடக்கை வேதாந்தமா அல்லது சித்தாந்தமா அல்லது அதுக்கு மேலா அது வேறொன்றா? ஆறு வகை சமய கோட்பாட்டில் அவர் எதை அடித்து எல்லாத்தையும் பாடியிருக்காரு. ஆனால் அவருடைய உள்ளக்கிடக்கை என்ன பார்ப்போம். சித்தாந்தி என்பது சித்த, எனக்கு முன்னே சித்தர் பல இருந்தாரப்பா, யானும் ஒரு சித்தன் இந்த நாட்டில் என்று பாடுகிறார். சித்தருக்கு வரார். அவர் சித்தராக இருக்கும்போது பாண்டிச்சேரியில் தர்மராஜ வீதின்னு ஒரு வீதி, அந்த வீதியில் ஒரு வீட்டில் இருக்கார். அப்போது பாண்டிச்சேரியில் இருக்கும்போது அந்த வீதியில் அவர் வீட்டில் ஒரு நாகப்பட்டினத்தை சேர்ந்த ஒரு அந்தணர் வந்து அவங்க அப்பா வந்து எழுதி வைத்த உபநிடத கருத்துக்கள் அதையெல்லாம் தொகுத்து வந்து இதை நான் வந்து நூலாக வெளியிடணும், அதுக்கு நீங்கள் உதவணும், அது எப்படி சரியை வைக்கணும்னு கேட்கறதுக்காக வந்திருக்கார். அப்படி இருக்கும்போது குள்ளச்சாமின்னு ஒருத்தர், ஒரு சித்தர், அந்த பாண்டிச்சேரியில் குள்ளச்சாமி சித்தர்மாங்க. அவர் பேரே சிதம்பர சுவாமி ஏதோ பல சொல்கிறாங்க. ஆனால் குள்ளச்சாமி சித்தர் தான் அங்கே பாண்டிச்சேரியில் அப்போது பாரதி வாழ்ந்த காலத்தில். அவர் வந்து இங்கே வர்றாரு. வந்தோடனே இவர் குறுக்க போய் நின்றுட்டு அவர் கையை பிடிச்சிக்கிட்டார். யார்? பாரதி. ஆமாம், நீ பித்தனா சித்தனா? உன்னை ஞானிங்கிறாங்க, பித்தன்கிறாங்க, நீ உண்மையிலே யார் எனக்கு சொல்லணும்னா இவர் கையை திருகிட்டு அவர் ஓடுறாரு, இவர் பின்னாடி ஓடுறாரு. ஒரு வீட்டுக்கு பின்னாடி தோட்டம், தோட்டத்துக்கு பின்னால் போன உடனே அவர் வந்து நிற்கிறார். அந்த குட்டிச்சோறு மாதிரி இருக்குது, பாலடைந்த ஒரு வீடு இடிந்து ஒரு பாலடைந்த ஒரு மனை, அந்த இடத்துல ஒரு குட்டிச்சோறு அங்கே போய் நிற்கிறார். இவரும் போனோடனே அவர் அந்த குட்டிச்சோரை காட்டுறாரு. குட்டிச்சோரை காட்டினார். நீ வந்து இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு செய்கையில் காமிச்சிட்டு ஓட போகிறார். அதாவது வாசியை கும்பகத்திலே கட்டி இந்த மண்ணு போல சுவர் போல இருங்கிறத ஒரு சைகையில் காட்டுறார். இவருக்கு அதில் ஏதோ ஒரு பாடம் வந்துருச்சு. அப்புறம் பின்னாடி ஓடின உடனே இவர் என்ன சொல்கிறாரு, சூரியனை அங்கே பாலடைந்த கிணறு ஒன்று இருக்குது, அந்த கிணத்துல சூரிய ஒளி தெரியுது. சூரியனை காட்டுறாரு, பாரதியை காட்டுறாரு, அந்த கிணத்துல உள்ள பிம்பத்தை காட்டுறாரு, சூரிய ஒளி பிம்பத்தை காட்டுறாரு. ஓடி போயிட்டார். அப்போ இவருக்கு இந்த சூரிய ஒளியையும் இந்த பிம்பத்தையும் கிணறையும் கேட்டார்னா, நீ வந்து நம்மளை, அதாவது ஒன்றை நீ ஒன்றை காமிச்சு அதையும் காமிக்கும், ஒன்றை நீ உணர்ந்தேன்னா இந்த சூரியனுடைய பின்பம் இதில் தெரிவது போல் நீ வந்து உன்னை அறிந்தேன்னா உனக்கு வந்து எல்லா ஞானமும் உண்டாகுங்கிற ஒரு கருத்தை அவர் சொன்னது போல் இவருக்கு தெரிஞ்சுது.
அப்புறம் இந்த குள்ளச்சாமி ஓடும்போது இவர் என்ன பண்ணுறாரு, இன்னொரு நாளும் அவரை விடலை, ஓடி போகிறார், பின்னாடி போகிறாரு. அதுக்கு அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு அழுக்கு மூட்டையை முதுகில் வச்சு கொண்டு வர்றாரு. பாரதி அதை பார்க்குறாரு. இந்த அழுக்கு மூட்டையை வந்து சுமந்துட்டு வர்றாரு, இது என்ன அப்படின்னு தெரியணும் அவருக்கு. குள்ளச்சாமி திறந்துட்டு வர்றாருன்னு அங்கே போய் பக்கத்தில் போய், இது என்ன அழுக்கு மூட்டை, உன்னை எல்லாரும் பித்தன்னு சொல்கிறது சரியாக போச்சு, எவனாவது இந்த வேலையை செய்வானா, யாருமே தொட முடியாத அந்த அழுக்கு மூட்டையை முதுகில் வச்சுக்கிட்டு இருக்கிறியே ஏன் அப்படின்னு கேட்டார். அப்போ அவர் சொன்னார், இந்த எதுவுமே பேசலை அவர், மௌனம்தான். அதாவது இங்கே ஔவையார் சொல்லுவாங்க, மௌனம் என்பது ஞான வரம்புமாங்க. அதனால தான் அந்த சித்தர்கள் வந்து அதிகமாக பேசுவது இல்லைன்னு சொல்லுவாங்க. மௌனம்தான் ஞானத்தினுடைய எல்லை. பலபல சொலதொலன்னு பேசுறலாம் அடங்கணும் ஒரு காலத்தில், அவர் முற்று பெறலன்னு அர்த்தம். அப்போ மௌனம் என்பது ஞான வரம்பு என்பாங்க. அவர் சைகையில் தான் எல்லாம் பேசுவார் அந்த குள்ளச்சாமி. ஆனால் என்னைக்காவது ஒரு வார்த்தை பேசுவார். அவர் என்ன சொன்னார், நான் அழுக்கு மூட்டையை முதுகு மேலே தூக்கிட்டு போகிறேன், நீ மனசில் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ இவருக்கு அப்போ ஒரு அதிர்ச்சி உண்டாச்சு. அப்போ பல சித்தர்களை நாடி அவர் இந்த சித்தர், உன்னை அழுக்கு மூட்டையை நான் முதுகில் வச்சுருக்கேன், நீ உன் மனசில் வச்சுருக்கேன். மனம், அந்த மனம் வந்து பழங்குப்பையாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் ஒளி கிடையாது. அதெல்லாம் வாக்கினிலே உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாம் என்பார் பாரதி. அப்போ அவருக்கு அப்பமும் ஒரு ஞானோதயம் ஏற்பட்டது. ஆக அவர் வேதாந்தியாக இருந்தார். சித்தர்கள் பின்னால் அலையக்கூடிய சித்தாந்தியாகவும் பாரதி இருந்தார். ஆறு வகை சமய நெறிப்பாட்டையும் சூரியனை பாடினார். எல்லா விஷயங்களையும் அவர் பாடியிருக்கார். கண்ணனை பற்றி பாடும்போது பாருங்க, கண்ணனை பற்றி தான் பல பாடல்கள். கண்ணன் பாட்டு என்பதே அவருடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான அம்சம். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். அதில் குயில் பாஞ்சாலி சபதத்திலும் கண்ணன் வர்றாரு. கண்ணன் பாட்டு கண்ணனை தன்னுடைய தோழனாய், தன்னுடைய தந்தையாய், தன்னுடைய தாயாய், தன்னுடைய குருவாய், தன்னுடைய சேவகனாய், அதுக்கப்புறம் தன்னுடைய குழந்தையாய், தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கு ஓயாத தொல்லை, தின்ன பழம் கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதில் சட்டி பறிப்பான், இதெல்லாம் பாடுறார. அது வந்து குழந்தையாக எண்ணி பாடுவது. சேவகனாக பாடுறாரு. கண்ணன் என் காதலன் என்று பல பாடல்கள் பாடியிருக்காரு. கண்ணன் என் காதலி என்று பல பாடல்கள் பாடியிருக்காரு. இப்படி கண்ணன் பாட்டு அவர் எழுதினதில் ஒரு முக்கியமான ஒரு அவருடைய ஆன்மீக உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான பாடல்கள்.
காயிலே புளிப்பதென்ன கண்ணபெருமானே, காக்கை சிறகினிலே நந்தலாலா. புகழ் கண்ணன் சேவகனாக வரும்போது அவர் ஒரு வீட்டுக்கு வேலைக்காரனாக அவர் வந்தார். யார்? கண்ணன். யார் வீட்டுக்கு? பாரதி வீட்டுக்கு. கண்ணன் வேலைக்காரனாக வர்றார். அதுக்கு முன்னால் அவருக்கு என்ன நிலைமை? வீட்டுக்கு வந்தவங்களாம் கூலி மிக கேட்பார், எவ்வளவு கொடுத்தாலும் தான் மறப்பார். ஏண்டா வீட்டுக்கு நேற்று வேலைக்கு வரலன்னு கேட்டால் பாட்டியார் செத்து விட்ட 12ஆம் நாளம்பார். பானையிலே தேள் இருந்து பல்லால் கடித்ததென்பார். ஓயாமல் பொய்யுரைப்பார், ஒன்றுரைக்க வேறு செய்வார். தாயாதி இடத்து தனி இடத்தில் பேசிவிடுவார். அது பாருங்கள், நமக்கு வீட்டில் வேலைக்காரர் இருந்தாருன்னா நமக்கு யாரை பிடிக்கலையோ, பங்காளி யாரை பிடிக்க சண்டை கண்டை போட்டோம்னா அவன்கிட்ட போய் 2 மணி நேரம் நம்ம முன்னாடியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்மளை கையை காட்டி கையை காட்டி பேசுகிறேன். அது அப்போ சொல்கிறா பாருங்க, தாயாதி இடத்து தனி இடத்தில், தாயாதி இடத்து தனி இடத்தில் பேசிவிடுவார். உள் வீட்டில் நடப்பதெல்லாம் ஊர் மன்றத்து உரைப்பார். ஊர் அம்பலத்தில் போய் எங்கள் வீட்டில் இப்படி நடக்குது இப்படி நடக்குதுன்னு சொல்வார். எள் வீட்டில் எடை இல்லை என்றால் எங்கும் முரச. வீட்டில் ஒரு எள்ளு கொஞ்சம் இல்லைன்னா கூட சரி இப்படி ஆகிட்டான் நிலமை போச்சுன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் சொல்லுவாராம். ஆக சேவகரால் நான் பட்ட சிரமம் மிக உண்டு, ஆனால் சேவகர் இல்லாவிட்டால் எந்த செய்கையும் நடப்பதில்லை. நான் இப்படி அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்படி அவதிப்படும் போது எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நானென்றான். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன். நண்பனாய் மந்திரியாய் நல்லாசானாய் பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய் எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நானென்றான்.